இலையுதிர் விழா வந்துடுச்சு, இலைகளெல்லாம் விழுந்துடுச்சு. ஆட்டு கூத்து கலாட்டா இங்க எல்லாமே புதுசா.
இது வந்து ஒரு புதிய முயற்சி ஒன்று பண்ண போகிறோம். இப்போ வந்து எப்படின்னா, இப்போ நாங்கள் வாசிக்க போகிறோம், நீங்கள் எல்லாருமே பாட போகிறீங்க. அதுக்கு முதல்ல என்ன பண்ணுங்க, எல்லாரும் உங்கள் செல்ஃபோன் எடுங்க. செல்ஃபோன் லைட் ஆன் பண்ண வேணாம், அது பழைய அது பழைய கதை. செல்ஃபோன் எடுங்க, கூகுள் போங்க, டைப் மதன்ஸ் பேண்ட், அதில் மெனு போங்க, லிரிக்ஸ்ன்னு வரும், ஓப்பன் பண்ணுங்கள். நீங்களே உங்கள் லிரிக்ஸை பார்த்து பாட போகிறீங்க. ஓகே, இது வந்து உங்களுடைய ட்ரீம் கம் ட்ரூவாக ஒரு விஷயமாக நான் இதை கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். So let's try this. போன ஊரில் பண்ணோம், ஆல்பனியில் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க எல்லாருமே. ஸோ அதே நம்ம இங்கேயும் ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு சாங் வந்து பார்த்தீங்கன்னா கண்மணி அன்போடு. அது லைப்ரரியில் என்ன இது ஃபஸ்ட்டு பாட்டுன்னு நினைக்கிறேன். லைப்ரரியில் ஓப்பன் ஆயிடுச்சா இன்டர்நெட்? Very good. நாங்கள் வந்து இந்த லெவலில் வச்சு தான் பாடுவோம். ஸோ நீங்கள் தான் சத்தமாக பாடணும். Okay, thank you. Dialogues mister Jai அவர்கள் பேசுங்கள்.
உங்களை பாட வைக்க வேண்டியது அந்த session. I want to hear you sing. உங்களை எல்லாரையும் பாட வச்சு கேட்கணும்னு ஆசையாக இருக்குது, சேர்ந்து ஆடிட்டோரியம் ஃபுல்லாக நிறைஞ்சு. ஸோ எஸ், யாராவது சூஸ் பண்ணுங்கண்ணா, டப்புன்னு போயிருங்க.
ஓகே.
டயலாக்ஸில் சொல்லுங்க நமக்காக. நான் சூஸ் பண்ணவா? அவர் ஃபோனில் ரொம்ப பிஸியாக இருக்கார். இருந்தா
ஓ, அவர் லிரிக்ஸ் லிரிக்ஸ் எடுக்கிறாரு.
என்ன பயப்படுறாங்கல்ல. ஸ்ருதியோட அப்பா கிட்ட போறீங்களா? அங்கதான் இருக்காரு. அங்கிள் கமல் வாய்ஸ் பேசுவீங்களா அங்கிள்? பேச மாட்டீங்களா?
எங்க அப்பாவா?
சும்மா பேச மாட்டாரா?
பேசுவாரு பேசுவாரு.
போங்க போங்க.
அந்த ஓப்பனிங் யார் பேசுவீங்க?
Hello, thank you so much.
போங்க போங்க போங்க
ஸ்ருதியோட அப்பா கிட்ட
வாங்க.
ஹலோ, இல்லை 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 ஸ்டேஜ்லேருந்து இறங்க வேணாம், அப்படியே பாடுங்க.
அண்ணா போங்க. ஓகே
Thank you so much, time waste பண்ணாதீங்க.
ரைட்.
கண்மணி, அப்புறம் காதலன், நான் நான் படி.
கண்மணி
பாட்டாவே படிச்சிட்டியா? அப்ப நானும் கண்மணி சொன்னல, இங்க போட்டுக்க.
சௌக்கியமே.
உன்னை நினைச்சு பார்க்கும்போது மனசுல கவிதை அருவி மாதிரி கொட்டு.
ஆ ஆ உன்னை என் ஆ
அதை எழுதணும்னு நினைக்கும் போது இந்த எழுத்து வார்த்தை வார்த்தை
ஆ ஆ எஜுகேஷன் இல்லை பேசிக்கலி.
இல்லை.
ஓகே. ஆ உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது.
அதான்
கண்டினியூ.
அதேதான். ஆஹா, பிரமாதம் பிரமாதம்.
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் கொஞ்சம் சத்தமா. Come on everybody. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே.
ம், எனக்கு உண்டான காயம் அது தன்னால ஆறிடும்.
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க, அவங்க சொல்றாங்களா சொல்லுங்க.
என்னவோ தெரியல, என்ன மாயமோ தெரியல, எனக்கு ஒண்ணுமே ஆவறதில்ல. இதையும் எழுதணுமா? கலந்து அம்மா.
இதையும் எழுதிக்கணுமா?
ம், இது காதல். என் காதல் என்னன்னு சொல்லாம அழுகையா
அழுவையா வருதான் அவருக்கு. ஆ,
என் சோகம் உன்னை தாக்கிடும் நினைக்கும் போது வர அழுக கூட மனிதர் உணர்ந்து கொள்ள
காதல் அல்ல, காதல் அல்ல,
அதையும் தாண்டி
புனிதமானது, புனிதமானது, புனிதமான. உண்டான காயம் எங்கும் தன்னாலே ஆறி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.
இன்னும் இன்னும் கொஞ்சம் சத்தமா.
எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. சத்தமா ஆல் ஆஃப் you.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அபிராமியே
தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா?
பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் சத்தமா பாடலாம்.
சுபலாலி லாலியே லாலி லாலியே அபிராமி லாலியே லாலி லாலியே, ஓ தாலாட்டும் சாமியே நான் தானே.
அபிராமியே
லா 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 லா
சிவனில் நீயும் பாதியே,
அதுவும் உனக்கு.
லா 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 லா.
எங்களோட சேர்ந்து லா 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 லா
ஒன் லாஸ்ட் டைம் எல்லாரும் சத்தமா. லா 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 லா. பியூட்டிஃபுல், ரொம்ப அழகா பாடுங்க. Thank you.